அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். ஓம் மகா கணாதிபதே நமக. பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாழ்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாழ்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாழ்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாழ்ந்த பிள்ளையார். ஆற்றங்கரை ஓரத்திலும் அரசமர நிழலிலும் வீட்டிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார். ஆற்றங்கரை ஓரத்திலும் அரசமர நிழலிலும் வீட்டிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார். ஆறுமுக வேலனுக்கு அண்ணனான பிள்ளையார் வேறு துன்பம் யாவையும் விட்டு வைக்கும் பிள்ளையார். ஆறுமுக வேலனுக்கு அண்ணனான பிள்ளையார் வேறு துன்பம் யாவையும் விட்டு வைக்கும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாழ்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாழ்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாழ்ந்த பிள்ளையார். மஞ்சளிலே செய்யணும் மண்ணினாலே செய்யணும் ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் நாட்டும் பிள்ளையார். மஞ்சளிலே செய்யணும் மண்ணினாலே செய்யணும் ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் நாட்டும் பிள்ளையார். ஓம் நம சிவாய என்று ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் நாட்டும் பிள்ளையார் பெருமை வாழ்ந்த பிள்ளையார். ஓம் நம சிவாய என்று ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் நாட்டும் பிள்ளையார் பெருமை வாழ்ந்த பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாழ்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாழ்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாழ்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாழ்ந்த பிள்ளையார். அவுள்கடலை சுண்டலும் அரிசி கொழுக்கட்டையும் கவலை என்று தின்னுவார் கண்ணை மூடி தூங்குவார். அவுள்கடலை சுண்டலும் அரிசி கொழுக்கட்டையும் கவலை என்று தின்னுவார் கண்ணை மூடி தூங்குவார். கலியுகத்தின் விந்தைகளை காண வேண்டு அனுதினமும் எலி மீது ஏறியே இஷ்டம் போல சுத்துவார். கலியுகத்தின் விந்தைகளை காண வேண்டு அனுதினமும் எலி மீது ஏறியே இஷ்டம் போல சுத்துவார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாழ்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாழ்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாழ்ந்த பிள்ளையார். ஓம் மகா கணாதிபதி நமக. அனைவருக்கும் வணக்கம்.